Vallavan உங்களில் ஒருவன்.
சென்னை மாநகரின் 110வது காவல் ஆணையராக அருண் ஐபிஎஸ் நியமிக்கப்பட்டு பதவியேற்றுள்ளார். ஆம்ஸ்ட்ராங் குற்றவாளிகளை கண்டுபிடித்து சட்டத்தின் முன் நிறுத்துவது இவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள முக்கிய கடமைகளுள் ஒன்று. யார் இவர்? இவர் கடந்து வந்த பாதை என்ன? சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதில் கில்லி என்று இவரை புகழ என்ன காரணம்? பார்க்கலாம் வாங்க. சென்னை மாநகர காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டு சென்னை புதிய காவல் ஆணையராக அருண் ஐபிஎஸ் நியமிக்கப்பட்டுள்ளார். அருண் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்து முடித்தவர். அதன் பின்னர் 1998ஆம் ஆண்டு ஐபிஎஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்று காவல்துறை அதிகாரி ஆனார். ஐபிஎஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்ற பின் நாங்குநேரி தூத்துக்குடியில் உதவி காவல் கண்காணிப்பாளராக பணியாற்றினார். அங்கு பணியாற்றிய பிறகு கரூர் மாவட்ட எஸ்பியாக நியமிக்கப்பட்டார். அதன் பின் கன்னியாகுமரி மற்றும் திருப்பூர் மாவட்டங்களின் எஸ்பியாகவும் நியமிக்கப்பட்டார். மாவட்ட காவல் கண்காணிப்பாளரான அனுபவங்களை பெற்ற பின் சென்னை அண்ணா நகரில் துணை ஆணையராக பதவியேற்றார். அதன் பிறகு பரங்கிமலை துணை ஆணையராக பணியிட மாற்றம் செய்யப்பட்டு தமிழ்நாடு குற்ற புலனாய்வுத்துறை எஸ்பியாக பதவி வகித்துள்ள அருண் 2012ஆம் ஆண்டு டிஐஜியாக பதவி உயர்வு பெற்றவர். அதன் பிறகு திருச்சி டிஐஜியாக பதவி உயர்வும் பெற்றார். சென்னை போக்குவரத்து வடக்கு மண்டல சட்டம் ஒழுங்கு தெற்கு மண்டல இணை ஆணையராக பதவி வகித்த அருண் ஐஜியாக பதவி உயர்வு பெற்றவர். இதையடுத்து அவர் திருச்சி போலீஸ் கமிஷனராக நியமிக்கப்பட்டார். பின்னர் சென்னை காவல்துறை கூடுதல் கமிஷனராக நியமிக்கப்பட்டார். 2021இல் திருச்சி காவல் ஆணையராக மீண்டும் நியமிக்கப்பட்டார். 2022ஆம் ஆண்டு கூடுதல் டிஜிபியாக பதவி உயர்வு பெற்ற அவர் ஆவடி மாநகர காவல் ஆணையராக நியமிக்கப்பட்டார். இதனையடுத்து 2023ஆம் ஆண்டு சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபியாகவும் நியமிக்கப்பட்டார். இந்நிலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை சம்பவத்தை அடுத்து சென்னை காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் மாற்றப்பட்டு அதற்கு பதில் அருண் புதிய சென்னை காவல் ஆணையராக நியமிக்கப்பட்டுள்ளார். சென்னை போக்குவரத்தில் கூடுதல் ஆணையராக இருந்தபோது டிராபிக் சிக்னல்களில் ஒளிரும் விளக்குகளை அறிமுகப்படுத்தியது, சிசிடிவிகள் மூலம் விதிமுறைகளை பின்பற்றாத வாகனங்களுக்கு நோட்டீஸ் அனுப்புவது என பல நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளார். கன்னியாகுமரி, திருப்பூர், கரூர் மாவட்டங்களில் எஸ்பியாக இருந்தபோது சட்டம் ஒழுங்கை கட்டுக்குள் வைத்திருந்ததற்காக இவருக்கு நல்ல பெயர் உண்டு.
ஆவடி போலீஸ் கமிஷனராக இருந்தபோது அங்குள்ள கட்ட பஞ்சாயத்துகளுக்கு முடிவு கட்டி ரவுடிசத்தை வெகுவாக குறைத்துள்ளார். இப்படி பல பெயர்களை பெற்றுள்ள அருண் சென்னையில் தலை தூக்கியுள்ள போதைப் பொருட்கள் விற்பனை, ரவுடிகளின் அட்டகாசம், கட்ட பஞ்சாயத்து கும்பல்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்பாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். சென்னை மாநகர காவல்துறை ஆணையராக அருண் பொறுப்பேற்று முதன்முறையாக 2 துணை ஆணையருக்கு கூடுதல் பொறுப்பு வழங்கி நடவடிக்கை எடுத்துள்ளார். சென்னையில் உள்ள 6000 ரவுடிகளின் இருப்பிடங்களுக்கு நேரில் சென்று ஆய்வு செய்து அறிக்கை அளிக்க வேண்டுமென்று இன்ஸ்பெக்டர்களுக்கு போலீஸ் கமிஷனர் அருண் உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வந்துள்ளது. ரவுடிகளின் பாணியில் அவர்களுக்கு பதிலடி கொடுக்கப்படும் என்றும் இவர் தெரிவித்துள்ளார். ஆம்ஸ்ட்ராங் கொலை குற்றவாளிகளை எப்படி கண்டுபிடிப்பார்? எவ்வளவு கூடிய சீக்கிரத்தில் இதற்கு பதில் கிடைக்கும் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.
vallavan உங்களில் ஒருவன்.